Manimegalai பஞ்ச் வசனம் பிரியங்காவிற்கு பதிலடியா? வீடியோ ட்ரெண்டிங். விஜய் டிவியில் பணிபுரிந்து வந்த மணிமேகலை சில பிரச்சனைகள் காரணமாக அங்கிருந்து வெளியேறினார். அதன் பின் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் பாப்புலர் நிகழ்ச்சிகளில் ஒன்றான டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோவில் தொகுப்பாளினியாக களமிறங்கினார். அங்கு அவருக்கு அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்நிலையில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோவில் கடந்த வாரத்தில் தர லோக்கல் குத்து ரவுண்ட் நடைபெற்றது. அதில் மணிமேகலை நிகழ்ச்சியை தொகுத்து மட்டும் வழங்காமல் போட்டியாளர்களோடு சேர்ந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருந்தார். அந்த வீடியோவின் ஆரம்பத்தில் மணிமேகலை பேசும் வசனம் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. அதாவது, அங்கிருக்கும் நடன கலைஞர்கள் மணிமேகலையிடம் எப்படி உங்களை மட்டும் இங்கிருக்கும் எல்லோருக்கும் பாசமாகவும் மாசாகவும் பார்க்கிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு மணிமேகலை, நம்மை விரோதியாக பார்க்கிறவங்களை கூட நாம் நண்பனாக தான் பார்க்க வேண்டும், ஏன்னா நம்முடைய டீமே நட்பே துணை என்று பேசியுள்ளார். தற்போது இந்த வீடியோவின் கீழ் அதிகமான ரசிகர்கள் மணிமேகலையின் பஞ்ச் வசனம் செம்மை என்று பாராட்டி வருகின்றனர்.